தமிழ்நாட்டில் வெங்காய விலை உயர்வை கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ள கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் வரும் நாட்களில் வெங்காய விற்பனை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
சென்னை கோயம்பேடு சந்தைக்கு தினந்தோறும் நாற்பத்து ஐந்து லாரிகளில் வெங்காயம் விற்பனைக்கு கொண்டுவரப்படும். ஆனால் கடந்த சில நாட்களாக மகாராஷ்டிரா உள்ளிட்ட வட மாநிலங்களில் உற்பத்தி பாதித்திருப்பதால் வெங்காய வரத்து முப்பது லாரிகளாக குறைந்துள்ளது. இதனால் வெங்காயத்தின் விலை திடீர் ஏற்றம் கண்டுள்ளது. குறிப்பாக மொத்த விற்பனை சந்தையில் கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட நாசிக் வெங்காயம் ஐம்பத்து ஐந்து ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது. வெளிச்சந்தை மற்றும் சூப்பர் மார்க்கெட்களில் வெங்காய விலை கிலோவிற்கு எழுபது ரூபாய் வரை உயர்ந்து விற்கப்படுகிறது. இந்நிலையில் வெங்காயத்தின் விலை உயர்வை கண்காணித்து வருவதாக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பண்ணை பசுமை கடைகளில் ஏற்கனவே வெங்காயம் விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் வரும் நாட்களில் விற்பனை அளவை அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.